அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. வல்லவன் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா ரமலானுடைய மாதத்தை முழுமையாக அடைந்து ரமலானில் என்னென்ன நன்மைகளெல்லாம் செய்ய வேண்டும் என்று நம்முடைய உள்ளத்தில் போட வைத்து அதனை செயலாற்றுவதற்கு நாடுகின்றானோ அத்தனை நன்மைகளையும் அத்தனை நல்லறங்களையும் தூய எண்ணத்தோடு கலப்பற்ற இதயத்தோடு நாம் செயலாற்றி இறைவனுடைய அன்பை பெறக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தந்த அருள் புரிவானாக என்கின்ற துவாவோடு சில விஷயங்களை நான் உங்களுக்கு கூறுகின்றோம். இதுவரைக்கும் கடந்த நான்கு வாரங்களாக குர்ஆனோடு நமக்கு இருக்கக்கூடிய தொடர்பு, குர்ஆனை நாம் இந்த ரமலானில் எப்படியெல்லாம் அணுக வேண்டும், தொழுகை உள்ளிட்ட வணக்க வழிபாடுகளை நாம் எப்படியெல்லாம் அணுக வேண்டும் என்பது குறித்தெல்லாம் நாம் தொடர்படியாக பார்த்து கொண்டே வந்தோம். அதுபோல ரமலான் பற்றி உண்டான இருக்கக்கூடிய பிறை சம்பந்தப்பட்ட சில சர்ச்சைகள், தராவிஹ் தொழுகை பற்றி உண்டான சில சர்ச்சைகளையும் நாம் கடந்த வாரம் வரைக்கும் நாம் இந்த கடந்த நான்கு வாரங்களில் இதை பார்த்திருக்கிறோம். இறைவனுடைய அளப்பெரும் கருணையினால் இந்த வாரத்தில் நாம் பார்க்க இருக்கக்கூடிய விஷயங்கள், யார் யாரெல்லாம் நோன்பு வைக்கிறார்களோ, நோன்பாளிகளாக இருக்கிறார்களோ அவர்கள் யாவரும் அவசியம் கடைபிடிக்க வேண்டிய சில விஷயங்களை நான் உங்களுக்கு சுட்டிக்காட்டுகின்றேன். மிக அதிகமாக இல்லாமல் குறைந்தபட்சமாக ஒரு நான்கு விஷயங்களை நோன்பு திறக்கக்கூடிய நேரத்தில் அல்லது நோன்பு துறக்கக்கூடிய நேரத்தில் நாம் இந்த விஷயங்களில் அவசியம் கடைபிடிக்க வேண்டும். அதற்கு முன்பதாக நோன்பை திறப்பதா நோன்பை துறப்பதா என்கின்ற ஒரு கேள்வியும் நம்மிடத்து வந்திருந்தது. நோன்பு திறக்குதல் அப்படின்னாவே வந்து பூட்டியிருக்கிற ஒன்றை திற திறக்கிறது. துறக்குதல் அப்படிங்கிறதுக்குண்டான ஒரு அர்த்தத்தையும் நாம் பார்க்கின்ற பொழுது கலித்தொகையில் ஒரு பாடல் வருகின்றது. துறப்பு அஞ்சி கலுள்பவள் அப்படின்பதாக அந்த கலித்தொகையில் வந்து ஒரு பாடல் வருது. அந்த துறப்பு அப்படிங்கிறதுக்கும் திறக்கிறது அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தை அங்கே கொடுக்குறாங்க. அந்த வகையில் நோன்பு துறத்தல் நோன்பு திறத்தல் எப்படி வேண்டுமானாலும் நாம் அதை வைத்துக் கொள்ளலாம். அல்ஹம்துலில்லாஹ். அது தமிழ் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயங்கள். அடுத்து இந்த நோன்பாளிகள் அவசியம் கடைபிடிக்க வேண்டிய இந்த நான்கு விஷயங்கள், அதுவும் நோன்பு துறக்கக்கூடிய ஒரு நேரத்தில் உண்டான விஷயங்கள். சிங்கப்பூரில் உஸ்தாதாக பணியாற்றக்கூடிய கெய்ரோவினுடைய அல் அஸ்ஹர் பல்கலைக்கழகத்தில் பட்டம் பெற்ற முஹம்மது ஃபஹ்ருர் ராசி என்று சொல்லக்கூடிய ஒரு உஸ்தாத் அவர்கள் ஒரு ஒரு கருத்தை மிக அழகாக சுட்டி காட்டுகிறார். நோன்பு துறக்கின்ற பொழுது நாம் சத்தான உணவை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதற்குண்டான உரிமையை நம்முடைய உடலுக்கு வளவை வழங்க வேண்டிய பொறுப்பும் சக்தியை மீட்டெடுக்க வேண்டிய பொறுப்பும் நமக்கு இருக்கின்றது என்பதாக அவர் ஒரு கருத்தை முன்வைக்கிறார். உண்மைதான். அந்த சகர் செய்ததிலிருந்து நோன்பு தர துறக்கக்கூடிய அந்த நேரம் வரைக்கும், மதியத்திற்கு மேலாக லுகர் தொழுகைக்கு பிறகாக, மதிய தொழுகைக்கு பிறகாக ஒரு ஓய்வை உடல் ஒத்துழைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு வந்து விடுகின்றது, தளர்ந்து விடுகிறார்கள். இப்படிப்பட்ட சமயத்தில் நம்முடைய உடலுக்கு தெம்பை வழங்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. அந்த தெம்பை, அந்த சக்தியை எடுத்துக்கொள்ளக்கூடிய உரிமை நம்முடைய உடம்புக்கு இருக்கிறது. அதை நாம் வழங்கிவிட வேண்டும் என்கிறார் அவர். உண்மைதான் அதுவும் கூட. ஏனென்றால் அதற்கு பிறகு இரவு நேரங்களில் செய்யக்கூடிய வணக்க வழிபாட்டிற்காக நம்முடைய உடல் தயாராக வேண்டும். நாம் நோன்பு துறக்கின்ற பொழுதே இந்த சக்தியை, இந்த உடலுடைய வலிமையை நான் இரவு நேரத்தில் இறை வழிபாட்டிற்காக பயன்படுத்த வேண்டும் என்கின்ற சிந்தனையோடு நாம் நம்முடைய நோன்பு துறப்பை ஆக்கிக்கொள்ள வேண்டும் என்பதாக ஒரு விஷயத்தை அவர் முதல் விஷயமாக அவர் முன்வைக்கிறார். ஆக ஒன்றாவது விஷயம், நம்முடைய உடலுக்கு தகுந்தவாறு நம்முடைய உடலுக்கு சக்திகள் கிடைக்கக்கூடிய வகையில் நோ நம்முடைய நோன்பு துறப்பை நாம் அவசியமாக்கிக் கொள்ள வேண்டும். இதனாலேயே அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு திறப்பவர்களுக்காக ஏராளமான துவாவையும் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். நோன்பு திறப்பதால் ஏற்படக்கூடிய நன்மைகளையும் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். அடுத்ததாக இரண்டாவது விஷயம், நோன்பு துறப்பதற்கு நாம் எதனை பயன்படுத்த வேண்டும் என்பது ஒன்று இருக்கின்றது. இந்த நோன்பு துறப்பதற்குண்டான எந்த மாதிரியான உணவு வகைகளை நாம் எடுத்துக்கொள்ளலாம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். மார்க்கம் அனுமதித்த எல்லா உணவு வகைகளும் நமக்கு ஹலால் தான், உண்மைதான். அதற்காக கடுமையான வயிறு ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் நோன்பு துறக்க வேண்டும் என்கின்ற ஒரு நிலையில் இருக்கின்ற பொழுது, நம்முடைய வயிறோடு வயிறாக ஒட்டி இருக்கின்ற பொழுது எப்படிப்பட்ட உணவு முறைகளை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதில் நாம் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும். இப்பொழுதே வந்து அந்த வீடியோக்கள் எல்லாம் வர ஆரம்பித்து விட்டது. இப்பொழுது இருக்கக்கூடிய காலகட்டத்திற்கு வலைத்தளங்கள் மூலமாக, ரீல்ஸுகளின் மூலமாக ஏராளமான டிஷ்களை நமக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள்.
ஒரு காலம் இருந்தது, இதன் மூலமாக இந்த உணவை மட்டுமே எடுத்துக்கொள்ள முடியும் என்கின்ற ஒரு காலம் இருந்தது. ஆனால் இப்பொழுது அப்படியெல்லாம் அல்ல. எதை கொடுத்தாலும் அதை வெவ்வேறு முறைகளில் செய்யக்கூடிய ஆற்றல் எல்லா மக்களுக்கும் வந்துவிட்டது. அந்த அளவிற்கு அறிவும் தொழில்நுட்பமும் வளர்ந்துவிட்டது. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நம்முடைய உடல் எப்படிப்பட்ட உணவை ஏற்றுக்கொள்ளுமோ, நம்முடைய நோன்பு துறப்பதற்குண்டான அந்த தருணங்களில் எப்படிப்பட்ட உணவை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டுமோ அதைத்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதில் சமரசமே செய்யக்கூடாது. என்றாவது ஒரு நாள் வித்தியாசமான உணவு முறைகளை நாம் முயற்சி செய்கிறோம் என்பது அவரவர்களுடைய விருப்பம் சார்ந்தது. ஆனால் இந்த ரமலானுடைய காலம் என்பது தொடர்படியாக நோன்பு இருக்கக்கூடிய ஒரு மாதம் முழுவதுமாக நோன்பு இருக்கக்கூடிய காலம். இந்த சமயத்தில் இந்த முதல் வாரத்திலேயே முதல் நாளிலேயே நோன்பு துறப்பதற்காகவும் சகர் செய்ய வேண்டும் என்று சொல்லக்கூடிய அந்த நோன்பு வைக்கக்கூடிய நேரத்திலும் பல வகையிலான உணவு முறைகளை நாம் ஒரே நாளில் நாம் முயற்சி செய்து பார்த்தோம் என்று சொன்னால் அடுத்தடுத்து வரக்கூடிய சில நாட்களில் நமக்கு நோன்பு வைக்க முடியாமல் போய்விடும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக அழகான எளிய முறையை நமக்கு கற்று தந்திருக்கிறார்கள். நோன்பு துறப்பதற்கு தண்ணீர், தண்ணீர் தண்ணீர் சார்ந்தது, முதலில் அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அடுத்ததாக அந்த இரும்பு சத்தை நமக்கு கொடுக்கக்கூடிய அந்த பேரிச்சம்பழத்தை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். சிறிது நேரம் கழித்து அதற்கு பிறகாக நம்முடைய உடல் ஒரு அளவிற்கு ஒத்து வந்த பிறகு நாம் வளமையாக எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவு முறைகளை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். தயவு செய்து வெவ்வேறு விதமான விதவிதமான உணவு முறைகளை ரமலானுடைய காலத்தில் அதை நாம் முயற்சி செய்து பார்க்க வேண்டாம் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அதில் ஏராளமான வீண்விரையும் இருக்கிறது என்பது ஒரு புறம் இருக்க, நோன்பு என்பதே இறைவனினுடைய அந்த நினைவோடு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் சகருக்கு எப்படிப்பட்ட உணவை நாம் தயார் செய்வது, நோன்பு துறப்பதற்கு எப்படிப்பட்ட உணவை நாம் தயார் செய்வது என்கின்ற சிந்தனை நமக்கு கண்டிப்பாக வேண்டாம் என்பதை மிக தெளிவாக நாம் விளங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஏதேனும் ஒரு சிறிய ஒரு ஃபுட் பாய்சன் ஒன் ஏதேனும் ஒன்று ஆகிவிட்டது என்று சொன்னால் அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் குறைந்தபட்சம் ஒரு நோன்பு உங்களுக்கு தவறிவிட்டாலும் கூட அது எத்தனை ஆண்டுகள் அதை கலா செய்தாலும் இந்த இருக்கக்கூடிய இரு கிடைக்கக்கூடிய நோன்புக்கு எந்த வகையிலும் ஈடாகாது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆகவே விஷப்பரீட்சையில் யாரும் தயவு செய்து இறங்கி விட வேண்டாம். நோன்பு வைப்பதற்கும் நோன்பு திறப்பதற்கும் நாம் வளமையாக நம்முடைய உடல் எப்படிப்பட்ட உணவை ஏற்றுக்கொள்கிறோ அது போன்ற உணவையே இந்த மாதம் முழுவதும் கை கொள்ள வேண்டும் என்பதை அவர் மிக அழகான ஒரு முறையாக இங்கு நமக்கு கற்றுத்தரப்படுகின்றது. அடுத்ததாக நோன்பு துறக்கின்ற பொழுது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறக்கூடிய ஒரு ஹதீஸ் இப்னு மாஜாவில் பதிவு செய்யப்படுகின்றது. இன்ன லிஸ்ஸாயிமி இந்த ஃபித்ரிஹி லி தஅவத்தம் மா துரத் அவு கமா கால அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். இப்னு மாஜாவில் பதிவு செய்யப்படுகின்றது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், சத்தியமாக நோன்பாளிக்கு நோன்பு துறக்கின்ற பொழுது அவருடைய பிரார்த்தனை மறுக்கப்படுவதே கிடையாது, கண்டிப்பாக அது ஏற்றுக்கொள்ளப்படுகிறது என்கிறார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆக அந்த நோன்பாளிகள் நோன்பு துறக்கக்கூடிய அந்த நேரங்களில் மனப்பூர்வமாக நமக்கு என்னென்ன தேவைகள் எல்லாம் இருக்கிறதோ நம்முடைய ரப்பினிடத்தில் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். அது நமக்காக இருக்கலாம், நம்முடைய இந்த உலகம் சார்ந்ததாக இருக்கலாம், நம்முடைய மறு உலகம் சார்ந்ததாக இருக்கலாம், நம்முடைய நீண்ட நாள் கவலைகளாக இருக்கலாம், துக்கமாக இருக்கலாம், நீண்ட நாளாக நாம் நினைத்து வைத்திருக்கக்கூடிய ஏதேனும் விஷயமாக இருக்கலாம், குடும்பத்திற்காக இருக்கலாம், பெற்றோருக்காக இருக்கலாம், உறவுகளுக்காக இருக்கலாம், நண்பர்களுக்காக இருக்கலாம், உலக மக்கள் யாவருக்குமாக வேண்டுமானாலும் இருக்கலாம். மனப்பூர்வமாக நாம் தொடர்ந்து துஆ செய்து கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஒரு ஹதீஸை தான் நாம் மிக அழகான முறையில் ஒவ்வொரு முறையிலும் ஒவ்வொரு பள்ளிவாசலிலும் நோன்பு துறக்கின்ற பொழுது நமக்கு கற்றுத் தருகிறார்கள். அபூதாவுதில் பதிவு செய்யப்படுகின்றது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தருகிறார்கள். அல்லாஹும்ம லகசும்து வபிக்க ஆமன்து என்று தொடங்கக்கூடிய அந்த துஆ அபூதாவுதில் பதிவு செய்யப்படுகின்றது. அதற்கு முன்பதாகவும் நாம பிரத்யேகமாக நமக்கான துஆவாக அல்லாஹ்வினிடத்தில் நாம் தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். இது மூன்றாவது விஷயமாக நாம் யோசித்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக நான்காவது விஷயம், ஒரு இறை விசுவாசி நோன்பு நோக்கின்ற பொழுது அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றான். ஒரு இறை விசுவாசி நோன்பு துறக்கின்ற பொழுது மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றார். நோன்பு நோற்பதால் அல்லாஹ் மகிழ்ச்சி அடைகின்றான், நோன்பு துறப்பதால் அந்த நோன்பாளி மகிழ்ச்சி அடைகின்றார். பதிவு செய்யப்படுகின்றது. அந்த மகிழ்ச்சியை உங்களுக்கு மட்டுமே நீங்கள் வைத்துக் கொள்ளாதீர்கள், அந்த மகிழ்ச்சியை எல்லோருக்குமாக நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள் என்பதாக நமக்கு கற்றுத்தரப்படுகின்றது. ஏனென்றால் ரமலானுடைய மாதம் வந்துவிட்டது என்று சொன்னால் ஏராளமான ஹதீசுகள், நோன்பாளிக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் ஏராளம் ஏராளம் அவ்வளவு கிடைக்கின்றது. ஏன்? அல்லாஹ் மகிழ்ச்சி அடைகிறான். மகிழ்ச்சி அடைவதால் அல்லாஹ் நமக்கு பரிசளிக்கிறான். அல்லாஹ் அந்த அல்லாஹ்வினுடைய வழிமுறை அது.
நம்முடைய மகிழ்ச்சியை பிறரோடு நாம் பகிர்ந்து கொள்ளுதல். நமக்கு அருகில் ஒரு நோன்பாளி இருக்கிறார் என்று சொன்னால் அவரோடு நம்முடைய மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ள வேண்டும். நாம் தொழுகின்ற பொழுது நமக்கு அருகில் ஒருவர் இருக்கிறார் என்றால் நம்முடைய அந்த மகிழ்ச்சியை நாம் பகிர்ந்து கொள்ள வேண்டும். நாம் பணி செய்யக்கூடிய இடங்களில் நண்பர் ஒருவர் இருக்கிறார் என்று சொன்னால் நம்முடைய மகிழ்ச்சியை நாம் அவரோடு பணி செய்ய பகிர்ந்து கொள்ள வேண்டும். நாம் பயணிக்கின்ற பொழுது, நாம் நடக்கின்ற பொழுது, நாம் எங்கெங்கெல்லாம் இருக்கின்றோமோ நோன்பு காலங்களில் எந்த அளவிற்கு நாம் நம்முடைய மகிழ்ச்சியை பிறரோடு பகிர்ந்து கொள்கின்றோமோ அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அவனும் மகிழ்ச்சி அடைந்து நமக்கு ஏராளமான நன்மைகளை நமக்கு தந்து விடுகிறார் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆக நோன்பு துறக்கின்ற இந்த சமயத்தில் நோன்பாளிகள் கடைபிடிக்க வேண்டிய அத்தியாவசியமான இந்த நான்கு விஷயங்களையும் எடுத்துக்கொள்ள வேண்டும். முதலாவது விஷயமாக நம்முடைய உடலுக்கு ஊட்டச்சத்து மிகுந்த அந்த சக்தியை கொடுக்க வேண்டும். ஆகவே நாம் நோன்பை கண்டிப்பாக துறக்க வேண்டும். அதற்கு நல்ல ஆகாரத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். எந்த மாதிரியான உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதையும் நாம் இரண்டாவதாக எடுத்துக்கொள்ள வேண்டும். மூன்றாவதாக நாம் மனப்பூர்வமாக துவா செய்து கொள்ள வேண்டும். நான்காவதாக நம்முடைய மகிழ்ச்சிகளை நாம் பகிர்ந்து கொள்ள வேண்டும். இதுவெல்லாம் தனி நபராக ஒவ்வொரு நோன்பாளிக்கும் உண்டான ஒரு விஷயம். ஐந்தாவது ஒரு விஷயமும் இருக்கின்றது. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அன் ஸைத் இப்னு ஹாலிதில் ஜுஹ்னி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் ஃபத்தர சாயிமன் கான லஹு மிஸ்லு அஜ்ரிஹி கைர அன்னஹு லா யன்குசு மின் அஜ்ரி ஸாயிமி ஷைஆ கமா கால அலைஹி ஸலாத்து வஸலாம். ரவாஹு திர்மிதி. திர்மிதி ஷரீஃபில் சஹீஹான முறையில் பதிவு செய்யப்படுகின்றது. எழுநூற்றி முப்பத்தி ஐந்தாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகின்றது. ஸைத் பின் ஹாலித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், எவர் ஒருவர் நோன்பு வைத்திருக்கக்கூடிய ஒருவருக்கு நோன்பு துறப்பதற்கு உதவி செய்கிறாரோ அல்லது உண்ண கொடுப்பாரோ அவருக்கு அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா நோன்பாளியை போன்று உண்டான நன்மைகளை கொடுக்கிறான். நோன்பாளியினுடைய நன்மையும் எந்த வகையிலும் குறையாமல் அதுபோன்று உண்டான கூலியை அந்த நோன்பு துறக்க உதவி செய்பவருக்கும் நோன்பு துறக்க உதவுபவருக்கும் உண்ண கொடுப்பவருக்கும் அல்லாஹு தாலா வழங்குகிறான் என்பதாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய அந்த ஹதீஸ் திர்மிதி ஷரீஃபில் ஆதாரபூர்வமான முறையில் பதிவு செய்யப்படுகின்றது. நோன்பு துறப்பதற்கும் நோன்பு வைப்பதற்கும் யாருக்கேனும் சிரமம் இருக்கிறது என்றால், அல்லது ஒரு மஹல்லாவாக ஒரு குழுவாக அதற்குண்டான குழுக்கள் அமைக்கப்பட்டு அதற்குண்டான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது என்றால் நாம் மனம் வந்து அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும்.
ஒவ்வொரு பள்ளிவாசல்களிலும் அதற்குண்டான ஏற்பாடுகள், நோன்பு துறப்பதற்குண்டான ஏற்பாடுகள் மிக பரவலாக செய்யப்படுகின்றது. அந்த வகையில் நாம் உதவி செய்கின்ற பொழுது யார் யாரெல்லாம் நாம் உதவி செய்து ஒருவர் நோன்பு துறந்தார் என்று சொன்னால் அந்த நோன்பாளியினுடைய நன்மையும் நமக்கு கிடைக்கும். ஏற்கனவே நாம் நோன்பு வைத்திருக்கக்கூடிய நன்மையும் நமக்கு கிடைக்கும். ஆக ஒரு மாதம் முழுவதுமாக இதுபோன்று ஒருவர் உதவி செய்தால் நமக்கு அறுபது நோன்பினுடைய நன்மை, ரமலானுடைய நோன்பினுடைய நன்மை நமக்கு கிடைத்து விடுகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்கள். நம்முடைய பள்ளிவாசல்களிலும் முப்பது நாட்களுமாக நோன்பு துறப்பதற்குண்டான சிறிய விஷயங்களிலிருந்து நோன்பு கஞ்சி ஏற்பாடு வரைக்கும் செய்யப்படுகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். நம்முடைய மஹல்லாவிலிருந்தே ஒரு நண்பர் முன்கூட்டியே நமக்கு அழைப்பு கொடுத்து நம்முடைய பள்ளிவாசலுக்கு மட்டுமல்லாமல் வேறு சில பள்ளிவாசலுக்குமாக சர்பத், அந்த பேரிச்சம்பளம் உள்ளிட்டவைகளை நமக்கு ஏற்பாடு செய்து தருகிறார்கள். நம்முடைய பள்ளிவாசலுடைய நிர்வாக பெருமக்கள் மக்களிடத்திலிருந்து உண்டான அந்த ஹதியாக்களை பெற்றுக்கொண்டு மிகச்சரியான முறையில் முப்பது நாட்களுக்கும் உண்டான நோன்பு துறப்பதற்குண்டான கஞ்சி காய்ச்சுவதற்குண்டான ஏற்பாடுகளையும் நம்முடைய மஹல்லா நிர்வாகிகள், நம்முடைய ஜமாத்து நிர்வாகிகள், நம்முடைய பள்ளிவாசல் நிர்வாகம் மிகச்சிறந்த முறையில் ஏற்பாடு செய்கின்றது. ஒரு இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பதாக நாம் நாம் ஆடிட்டர் கான் சார்லாம் போயிருந்தோம். நானூற்று ஐம்பது பேருக்கு பத்து வருஷமாக கொடுக்குறாங்க எம்இசி சார்பாக, மதுரை எக்கனாமிக் சேம்பர் சார்பாக இரண்டாயிரம் மதிப்புள்ள நோன்பு வைப்பதற்கு சகர் கிட்டுன்னு சொல்கிறாங்க. அதில் வந்து அரிசி இருக்குது, நோன்பு திறப்பதுக்குண்டான சர்பத்து இருக்குது, அதாவது கெட்டு போகாத பொருட்கள், எண்ணெய் போன்ற பொருட்கள் எல்லாம், தேயிலை போன்ற பொருட்கள்லாம் வச்சு கொடுக்குறாங்க. அது மட்டுமல்லாமல் வேறு சில இடங்களில் அன்னை கேட்டரிங் போன்ற அந்த கோரிப்பாளையத்தில் இருக்கக்கூடிய சில அமைப்புகள் மூலமாக, தனி நபர்கள் மூலமாக சகர் செய்வதற்குண்டான ஏற்பாடுகள் தாராளமாக நம்மை அணுகிக் கொள்ளலாம். யாரெல்லாம் இந்த பகுதிகளில் சகருக்கான டோக்கன் தேவைப்படுபவர்கள் தாராளமாக நம்மை அணுகிக் கொள்ளலாம். சகருக்குண்டான ஏற்பாடுகளும் செய்யப்படுகின்றது. வேறு சில நபர்கள் அந்தந்த பகுதிகளில் வடைக்காக ஏற்பாடு செய்கிறார்கள். இதுவெல்லாம் என்ன காரணம்? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரே காரணம்தான். எவர் ஒருவர் நோன்பு துறப்பதற்கு நீங்கள் உதவி செய்கிறீர்களோ அந்த நோன்பாளியினுடைய நன்மையில் எதுவும் குறைவில்லாமல், அவருக்கும் குறைவில்லாமல் உங்களுக்கும் கிடைத்துவிடும் என்கிறார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உங்களுக்கு நல்ல வசதி வாய்ப்பு இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு பக்கத்து வீட்டில் யாராச்சும் ஒருத்தவங்க தேவைப்படுறவங்க இருந்தாங்கன்னாக்கா கண்டிப்பாக செய்யுங்க.
உங்களுடைய உறவுகளுக்கு எப்பொழுதுமே தூரத்தில் உள்ளவங்களை யோசிக்கிறதை விட கண்ணுக்கு முன்னாடி இருக்கிற உங்களுடைய சகோதர சகோதரிகள், உங்களுடைய அண்டை வீட்டார்கள், உங்களது மஹல்லாவாசிகள், உங்களது நட்பு வட்டத்தில் இருக்கக்கூடிய தேவைப்படக்கூடிய மக்களுக்கு தாராளமாக நாம் வழங்கிக் கொள்ள வேண்டும். அதற்குண்டான கூலிகளை அல்லாஹு தஆலா எப்பொழுதும் நமக்கு நிரம்ப தந்து கொண்டே இருப்பான். ஆகவே இந்த ரமலானுடைய காலகட்டத்தில் இந்த ஐந்து விஷயங்களை நாம் கவனித்து, நான் இப்பொழுது சொன்னது வந்து பெருசாக செய்யணும் அப்படிங்கிறது கூட இல்லை. உங்கள் பக்கத்தில் ஒருத்தருக்கு நோன்பு திறக்கிறதுக்கு சிரமமாக இருந்தால் தாராளமாக அந்த ஒருத்தருக்கு நீங்கள் கொடுத்தாலும் நன்மைதான். ஒரு குழுவாக செய்கின்ற பொழுது, மஹல்லா பள்ளிவாசல் போன்ற ஒரு குழுவாக செய்கின்ற பொழுது, நாம் ஒரு நாளைக்கு உண்டான ஏற்பாட்டுக்கு கொடுக்கின்ற பொழுது அது முப்பது நாளுக்கு உண்டான ஏற்பாட்டில் நமக்கு வந்து விடுகின்றது. நம்முடைய பள்ளிவாசல்ல குறைந்தபட்சமாக இருநூறுலேருந்து இருநூற்றி ஐம்பது பேர் நோன்பு திறக்கிறாங்க. ஒரு நாளைக்கு நீங்க செய்கின்ற பொழுது இருநூற்றி ஐம்பது பேர் நோன்பு திறப்பதற்குண்டான ஏற்பாடுகளை செய்த அந்த நன்மை அந்த ஒரு நபருக்கு கிடைத்து விடுகின்றது. நான் நம்முடைய பள்ளிவாசலை உதாரணம் காட்டுறேன். இதை மாதிரி ஒவ்வொரு பள்ளிவாசலும் இருக்கின்றது. அதனால் அதுக்குண்டான உதவிகளை தாராளமாக மனக்குறைவு இல்லாமல், மன சிக்கல் இல்லாமல், மன சுருக்கம் இல்லாமல் மன நிறைவோடு செய்யுங்கள். அல்லாஹு ஜல்ல ஷானாத்துல உங்களுக்கு நிறைவாக தருவான். எனவே கேட்ட நல்ல விஷயங்களை நாம் நம்முடைய செவிகளில் ஏற்பதோடு மட்டுமில்லாமல் உள்ளத்திலும் ஏற்று அதை செயல்படுத்துவதற்குண்டான எல்லா வாய்ப்புகளையும் அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.